வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பல்லடம் பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டுகளில் கூடுதல் ஆட்டோக்களை நியமிப்பது தொடர்பாக இருதரப்பு ஆட்டோ ஓட்டுநர்கள் 2 நாளாக போராட்டத்தில் முற்றுகை, வாக்குவாதம் என ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பேருந்து நிலையத்தின் உள்வாயில் மற்றும் வெளிவாயில் என 2 ஆட்டோ ஸ்டாண்டுகளிலும் 42 ஆட்டோக்கள் அன்றாடம் ஆட்டோ ஸ்டாண்டாக ஏற்படுத்தி அதில் வரிசையாக பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்வர். இந்நிலையில் பல்லடத்தில் பிற பகுதிகளில் ஆட்டோக்களை இயக்கும் சுமார் 10க்கும் மேற்பட்ட பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டுகளில் தங்கள் ஆட்டோக்களை வாடகைக்கு ஓட்டுவதற்காக அனுமதிக்க வேண்டும் என்று சார் ஆட்சியரிடம் மனு கொடுத்து வலியுறுத்தினர். தொடர்ந்து பேருந்து நிலையத்தின் இரு ஆட்டோ ஸ்டாண்டுகளும் உள்ள உரிமையாளர்களும் வட்டாட்சியரிடம் மனு கொடுத்து இதற்கான பிரச்சனையை தீர்த்து வைக்க கோரினர். இந்நிலையில் நேற்று மாலை வட்டாட்சியர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது வட்டாட்சியர் கூடுதல் ஆட்டோக்களை அனுமதிக்க கோரிய போது அதனை ஏற்க மறுத்த 42 ஆட்டோ ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் இதுவரை தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் மேலும் பேருந்தின் இடப்பற்றாக்குறை மற்றும் பிற நபர்கள் வர அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி வட்டாட்சியர் ஜீவானந்தத்திடம் இரவு 11 மணி வரை வாக்குவாதம் செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் பிற பகுதிகளில் இருந்து அனுமதி கூறிய ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று மற்றொரு தரப்பினரும் ஆணை பிறப்பித்ததாகவும் அதனை தற்போது வட்டாட்சியர் ரத்து செய்ததாகவும் கூறி உடனடியாக தங்களை அதே பேருந்து நிலைய ஆட்டோ ஸ்டாண்டுகளில் தங்களுடைய 8 ஆட்டோ வாகனங்களையும் அனுமதிக்க வேண்டும் என்று கூறி குடும்பத்துடன் கர்ப்பிணி பெண்கள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்டவர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு தர்ணாவில் ஆரம்பித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டதுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இரவு 8 மணி வரை உடன்படிக்கை ஏற்படாததால் பிறகு வட்டாட்சியர் 28ஆம் தேதி அனைத்து துறை அலுவலர்களும் இது தொடர்பாக கூட்டம் ஏற்பாடு செய்து ஆட்டோக்களை அதிகரிக்க ஏற்பாடு செய்து தர நடவடிக்கை எடுப்பதாக கூறி உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் தற்காலிகமாக கலைந்து சென்றனர்.
இந்த வாடகை தெரியாதுங்களா சார்? வீட்டுக்காரர் சத்தம் போடுறாங்க. குழந்தைங்க இப்படி பண்ண எப்படிங்க சார்? ராத்திரி வெடி வெடி எத்தனை சந்தோஷமா இருந்தது. அந்த பையங்க ஏதாவது பண்ணிட்டு என்ன எதுக்கு சார் ஆர்டர் கொடுத்தீங்க? அது கொடுக்காம இருந்தா இன்னும் 2 வருஷம் போராடி இருப்பாங்கல்ல சார். கொடுத்து எல்லாம் நீங்க வந்து ஏன் சார் நீங்க வந்து மிரட்டினோன்னு உங்களுக்கு பயந்து உங்களுக்கு ஆர்டர் இல்லைன்ட்டீங்க. அப்ப அவங்க குத்தகைக்கு எடுத்திருக்காங்களா சொல்லுங்க. நாங்க என்னங்கிறோம், நீங்க அந்த ஸ்டாண்டை வேண்டாம் சார். நீங்க உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம். நீங்க வேடி போட்டுங்க, நாங்க எங்கேயும் கிடைச்ச பக்கம் ஓட்டிட்டு போறோம். நான் தீர்ப்பு கிடைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் சார்.
நேத்து நைட்டு கையெழுத்து போட்டாருங்க.
கொடுத்துட்டாங்க சார், எல்லாம் முடிஞ்சது சார்.
போட்டு இன்னைக்கு காலையில கொண்டு போய் நீங்க ஆட்டோ போடலான்னு சொன்னாங்க.
பையங்க வந்து சொல்லிங்க, வடி வடி தூங்கல சார், நாங்க சாப்பிடல சார் சந்தோஷத்துல ஒண்ணு.
இப்ப பார்த்தா ஆட்டோ போட முடியாது, எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. உட்கார்ந்து இருக்கிறாங்க. வருமானத்துக்கு ஒரு பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நாங்க கேட்கறது என்ன, நீங்க கொடுத்த ஆர்டரை கொடுங்க, இல்லைன்னா அந்த இடம் வேலி போடுங்க, நாங்க வந்துட்டு போய்க்கிறோம். எங்களுக்கு தேவை அதுதான்.
கொடுத்த ஆர்டர் இன்னைக்கே ரத்து பண்றாங்க.
அவங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம்.
நாங்க இப்ப இருந்து நாங்க ஆர்ப்பாட்டம்ல ஈடுபடுறோம்.
இல்லைன்னா கொடுத்த ஆர்டரை கையில கொடுங்க, அவ்வளவுதான் எத்தனை நாளைக்கு சார் நம்ம மக்கள் போராடுறது?
2 வருஷமாவே நாங்க ஆர்ப்பாட்டம். வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறோம்.
10 வருஷமா போராடினாங்க சார்.
அதே மாதிரி நேற்று நைட் அவர் சொல்லியிருந்தாருன்னா சரி இன்னைக்கு இல்லை நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை கூட போயிருக்கலாம்.
10 வருஷத்துக்கு பின்னால ராத்திரி தான் கிடைச்சது சார் ஆர்டர். எங்க பையன் வந்து சொல்லி நாங்கெல்லாம் அத்தனை சந்தோஷப்பட்டோம் சார்.
கொடுத்துட்டு இன்னைக்கு வேண்டாங்கிறாங்க, இது எப்படிங்க?
உன்னையாவது கொஞ்சம் நல்லா நிம்மதியா இருக்கலாம்னா இப்ப காலையில வண்டி கொண்டாந்து நிறுத்த வராங்க, உங்க கேன்சல் பண்ணிட்டோம் எப்படி சார் சொல்லுங்க நீங்க? நியாயமே ஹாஸ்பிட்டல் இருந்து தான் கூட்டிட்டு வந்திருக்கிறோம் சார்.
கொடுத்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் முடியலன்னு அட்மிஷன் ஆயிட்டு இப்ப அவங்க வீட்டுக்காரர் வந்தாங்கடி கூட வந்திருக்குங்க அந்த பொண்ணு.
வேணா நீங்க சென்னிபாளையத்தில் கேட்டு பாருங்க, எத்தனை ஆக்சிடென்ட் ஆனாலும்
நாளைக்கு அந்த பிறக்கிற குழந்தைக்கு ஒரு வருமானம் வேணும் இல்லைங்களா? அந்த 10 வருஷம் குழந்தைய பார்க்க முடியும்.
ஏன் சார் அவங்கள பயந்துக்கிறீங்க நீங்க? அந்த ஸ்டாண்டுக்காரங்க ஏன் சார் பயப்படுறீங்க நீங்க?
முன்னாடி வாமா.
அப்ப நாங்க
பண்ணலாங்க சார். ஆனால் விஷயம் அதே விஷயம் தாங்க சார் ரொட்டேஷன் பண்ணிட்டு
முடிக்க மாட்டோம் சார். நைட்
சார். முயற்சி எடுத்துகிட்டே தாங்க சார் இருக்கிறேன் சார். இந்த ஃபைல் ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் தாங்க சார். ஒவ்வொரு அதிகாரிகிட்டையும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம், எப்போ டேட்டில் கொடுத்துருக்குறோம் சார், நான் கொடுத்துட்டே தாங்க சார் இருக்கிறோம்.
யாருக்கும் அந்த ஸ்டாண்டு வேணும்.
இல்ல, கொடுத்தாங்க.
எங்க பயங்கர 10 வருஷம்.
இல்லைங்க சார், நேற்று வந்து அவங்க வெளிநடப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் எங்ககிட்ட கையெழுத்து வாங்குறாங்க.
பஸ்ஸின்னு போனா சாப்பிடுற இடத்துல இல்லைங்கம்மா.
அமைதி பேச்சுவார்த்தை பண்றது ஒரு பார்ட்டி ஒத்துக்கலனாலும் அது சக்சஸ் கிடையாது. இவரால் பேசி முடிக்க முடியல, அதனால அடுத்தது உங்களுக்கு சுமூக உடன்பாடு ஏற்படல உங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த ப்ரொசீடிங் வச்சு நீங்கள் சப் கலெக்டர் அப்பீல் போகணும். சப் கலெக்டர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அவரு கூப்பிட்டு விசாரிச்சு முடிப்பார்.